Vendhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது சிம்ஸ் வழங்கும் HELLO DOCTOR. இன்னைக்கு நம்ம HELLO DOCTOR நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளுமே வந்து ஒவ்வொரு விதமான டாக்டர்ஸை சந்திச்சு நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட endocrinologist Dr.Ravikiran இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட உங்களுடைய டவுட்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா நம்ம HELLO DOCTOR நிகழ்ச்சிக்கு தொடர்பு கொண்டு doctor கிட்ட உங்களுடைய டவுட்ஸை கேட்டு நீங்க கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி டாக்டரை நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் doctor, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ம் ஃபைன்.
ஓகே doctor, இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம thyroid பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். ஸோ தைராய்டுனா என்ன doctor?
தைராய்டுங்கிறது நம்ம கழுத்து முன்பகுதியில் இருக்கிற ஒரு நாளமில்லா சுரப்பி. இப்போ எல்லா செல்களுக்கும் வந்து ஒரு இயக்கம் கொடுக்கறதுக்கு எவ்வளோ ஸ்பீடாக வந்து நம்ம செல் செயல்படும்ன்ட்டு டிட்டர்மைன் பண்ணுறது வந்து thyroid gland. இப்போ ஒரு கார் இருக்குன்னா இன்ஜின் இருந்தால் கூட ஆக்சிலரேட்டர் அழுத்தினா தான் கார் நகரும். அந்த நகரக்கூடிய உந்துதல் சக்தி கொடுக்கறது தான் thyroid hormone.
ஓகே doctor, இப்போ thyroid வந்து அதிக அளவில் பெண்களுக்கு தான் காணப்படுற மாதிரி இருக்கு. எதனால பெண்கள் அதிக அளவு பாதிக்குது doctor?
இல்லை, அது சில ப்ராப்ளம் ஜென்ஸுக்கு ஜாஸ்தி வரும், சில ப்ராப்ளம் லேடிஸ்க்கு ஜாஸ்தி வரும். அது அது ஒரு ஜெனட்டிக் டெண்டன்சின்னு எடுத்துக்கலாம். இந்த இப்போதைக்கு வந்து thyroid அதிக அளவில் வரத்துக்கு காரணம் வந்து thyroid ஆன்டிபாடி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த thyroid ஆன்டிபாடி லேடிஸ்க்கு கொஞ்சம் அதிகம் பாதிப்பு இருக்குது. அது வந்து ஆட்டோ இம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம இம்யூன் சிஸ்டமே வந்து நம்ம உடம்புல இருக்கிற ஒரு புரதப்பொருளை அட்டாக் பண்ணுது. அந்த புரதப்பொருள் வந்து தைராய்டில் இருக்கிற ஒரு புரதப்பொருள் அதை அட்டாக் பண்ணுது. அதனால் thyroid gland கொஞ்சம் செயலிழந்து போகுது.
ஓகே சார், இப்போ தைராய்டோட வகைகள் என்னென்ன இருக்கு?
இப்போ தைராய்டில் வந்து நீங்கள் காமனாக கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹைப்போ தைராய்டிசம், ஹைப்பர் தைராய்டிசம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஹைப்போ அப்படின்னா குறைவானன்னு அர்த்தம், ஹைப்பர் அப்படின்னா அதிகம்னு அர்த்தம். இந்த ஹைப்போ தைராய்டிசமில் பாடி வந்து ஸ்லோ டவுன் ஆகிடும். அந்த ஒரு உந்துதல் வேகம் வந்து கம்மியாக இருக்கும் thyroid கம்மியாக இருக்கிறதுனால. ஹைப்பர் தைராய்டிசமில் ரொம்ப அளவுக்கு அதிகமாக வந்து வேகமாக செயல்படும் எல்லா செல்களும். இதுதான் பேசிக் டிஃப்ரென்ஸு. இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஒரு மந்த நிலையில் இருப்பாங்க, தூக்க கலக்கமாக இருப்பாங்க, மலச்சிக்கல் இருக்கும், வெயிட் போடும். இப்போ லேடிஸ்க்கு பீரியட் வராமல் இருக்கும், முகம்லாம் வீக்கம் இருக்கும், கால் வீக்கம் இருக்கும். இது வந்து ஹைப்போதைராய்டிசத்தோட அறிகுறி.
ஓகே சார்.
இதுவே வந்து இந்த உடல்களில் செல்கள்லாம் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக செயல்படும் போது எல்லா ப்ராசஸுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கும். இப்போ அடிக்கடி வந்து மோஷன் வர மாதிரி இருக்கும், நிறைய பசி எடுத்து சாப்பிடுவாங்க, ஆனால் சாப்பிட்ட சாப்பாடு உடம்புல சேராது, வெயிட் இறங்கிட்டே போகும், கை நடுக்கம் இருக்கும், நெஞ்சு படபடப்பு இருக்கும், முடி உதிர்தல் அதிகமாக இருக்கும்.
ம்
அவங்க லேடிஸு ஹைப்பர் இருந்தாலும் அவங்களுக்கும் பீரியட் ப்ராப்ளம் வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஹைப்பர் தைராய்டிசத்துக்கான அறிகுறி.
ஓகே சார், இப்போ thyroid இருக்கக்கூடிய அந்த பேஷண்ட்ஸ் வந்து எந்தெந்த மாதிரியான உணவுகளை தவிர்க்கணும், எந்தெந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கொள்ளணும்?
ம் ம் இப்போ வந்து இந்த ஹைப்போதைராய்டிசம் அப்படின்னு சொல்கிறது வந்து உடம்புல வந்து thyroid குறைவாக இருக்கிறதுக்கான ஒரு ஸ்டேட் அது.
இப்போ காய்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில வகையான கீரை, கேல், ப்ராக்கோலி, காலிஃப்ளவர் இதிலலாம் வந்து அந்த காய்ட்ரோஜன் சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த கெமிக்கல் வந்து உங்களுக்கு அயோடின் மாதிரியே அதில் கெமிக்கல் இருக்கும். அது வந்து தைராய்டை அட்டாக் பண்ணி கொஞ்சம் ஸ்லோவாக செயல்பட வைக்கும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் அளவாக எடுக்கணும்னு சொல்லுவாங்க. பட்டு பத்து நாளைக்கு ஒரு தடவை, ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கலாம். அது அறவே தவிர்க்கணும் அப்படி அவசியம் இல்லை. அந்த காய்ட்ரோஜன் டோஸ் வந்து கம்மியாக வச்சுக்கலாம். அடிக்கடி எடுக்காமல் டென் டேஸ்க்கு ஒரு தடவை எடுக்கலாம், டூ வீக்ஸ்க்கு ஒரு தடவை எடுக்கலாம். அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஹைப்போ தைராய்டிசம்க்கு. இதுவே வந்து ஹைப்பர் தைராய்டிசம், அந்த ஆப்போசிட்டு, அதில் வந்து செல்கள்லாம் வந்து அளவுக்கு அதிகமாக வேகமாக இயங்கும். அப்போ வந்து இந்த அயோடின் உள்ள சத்துப்பொருள் வந்து அதை இன்னும் வந்து அதிகப்படுத்தி விடும். இப்போ இந்த கடல்வாழ் உயிரினங்கள்லாம் கடல்வாழ் உயிரினங்கள்லாம் ஃபிஷ்ஷு, சீ ஃபிஷ்ஷு, ப்ரான் இதெல்லாம் வந்து அதை கிளப்பி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஹைப்பர் thyroid, அதிகமாக thyroid பாடியில் இருக்கவங்க வந்து இந்த சீ ஃபுட் வந்து கொஞ்சம் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் தவிர்க்கணும். அது கண்ட்ரோல் வர வரைக்கும் தவிர்க்கணும்.
ஓகே சார், இப்போ thyroid hormone வந்து நம்மளுடைய பாடியில் எந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணும் சார்?
ம் இப்போ ஆல்ரெடி சொன்ன மாதிரி உடல் முழுக்க இருக்கிற எல்லா உறுப்புகள்லையும் இருக்கிற எல்லா செல்லுக்குமே வந்து thyroid hormone தேவை. அது வந்து ஒரு ஸ்பீடு கொடுக்குற ஹார்மோன், உந்துதல் கொடுக்குற ஒரு ஹார்மோன். இப்போ அது ஒரு இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு நடந்து போகிறோன்னா ஒரு கரெக்டான ஸ்பீடில் போனால் தான் அந்த இடத்துக்கு போய் சேர முடியும். அப்போ இயக்கம் இருக்கணும், அந்த மூமெண்ட்டும் இருக்கணும், ரெண்டுமே இருக்கணும். இயங்கணும், இன்ஜின் வேலை செய்யணும், கார் மூவ் ஆகணும். இது ரெண்டு ப்ராசஸும் சைமில்டேனியஸாக நடக்கணும். அப்போ ஹார்ட் நல்லா வேலை செஞ்சாலும் லங்ஸ் நல்லா வேலை செஞ்சாலும் இந்த thyroid hormone கரெக்டான ப்ரொப்போர்ஷனில் இருக்கும்போது தான் அந்த செல்ல ப்ராசஸ்லாம் வந்து கரெக்டான வேகத்தில் நடக்கும். இப்போது இப்போ இதய துடிப்பு எடுத்திங்கன்னா ஒரு நிமிடத்துக்கு ஒரு எழுபது தடவை துடிக்குது அப்படின்னு ஒரு ஒரு பொதுவான ஒரு விதி இருக்குது. அப்புறம் வந்து லங்ஸு, அந்த லங்ஸ் சுருங்கி விரியறது பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் இழுத்துக்கும், கார்பன் டை ஆக்சைடு வெளியில் விடும். இது வந்து செல்களில் ப்ராசஸ் போயிட்டே இருக்கும். இந்த ப்ராசஸ் வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பதினாலுலேருந்து இருபது தடவை அவங்க வந்து சுவாசிப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு உறுப்புக்கும் வந்து ஒரு ரேட் இருக்குது, ஒவ்வொரு செல்களுக்கும் ஒரு ரேட் இருக்குது, இயங்கக்கூடிய ஒரு துரிதம், எவ்வளோ வேகமாக இயங்கணும் ஒரு ரேட் இருக்குது. இதை கட்டுப்படுத்துறது thyroid hormone.
ஓகே சார், இப்போ thyroid பிரச்சனை இருக்கிறவங்க அதை எந்த மாதிரி கண்டறியலாம்? அதாவது எந்தெந்த மாதிரியான அறிகுறிகளை அது வந்து நமக்கு காட்டும்?
இப்போ பொதுவாக வந்து ஒரு இப்போ யங் ஏஜில் இருக்கோம், இப்போ லேடிஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து பீரியடு தடைப்பட்டாலோ, இல்லை தள்ளி தள்ளி வருது, இல்லை எடை கூடுது, இல்லை ஒரு காரணம் இல்லாமல் எடை குறையுது, இல்லை படபடப்பு ரொம்ப இருக்குது, கை கால்லாம் நடுக்கம் இருக்குது, ஸ்வெட்டிங் ரொம்ப வருது, முடி உதிர்வு இருக்குது, இல்லை மலச்சிக்கல் இருக்குது, இது மாதிரி இந்த சிம்டம்ஸு எது நம்ம பார்த்தாலும் இப்போ வந்து ஒரு தைராய்டுக்கு செக் பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே சார், இப்போ ஒரு காலர் நம்ம கூட இணைப்பில் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம், யார் எங்கேருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் hello doctor.
வணக்கம்,
ஹலோ.
ஆ சொல்லுங்கம்மா.
சொல்லுங்க மேம். doctor இருக்காங்க, உங்களுடைய டவுட்ஸை கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க.
Sir, good morning sir. நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க சார்.
Good morning.
சொல்லுங்க மேம்.
சார், எனக்கு இந்த இந்த தோள்பட்டை கிட்ட கொஞ்சம் வைப்ரேஷன் ஆகுதுங்க சார். கொஞ்சம் நெக்கு கிட்ட கொஞ்சம் வைப்ரேஷன் ஆகுதுங்க சார். அப்புறம் அந்த நேரத்தில் இந்த வைப்ரேஷன் ஆகிற நேரத்தில் என்னால் ந நடக்க முடியாத மாதிரி கொஞ்சம் தோணுதுங்க சார். சக்தி இல்லாத மாதிரி இருக்குது.
உங்களுக்கு அப்போ பய உணர்ச்சி எதுவும் ஏற்படுதா?
ஆமாங்க சார், கொஞ்சம் அப்போ அந்த இது படபடப்பு இது மாதிரி வரும்போதுங்க சார் கொஞ்சம் எனக்கு எனக்கும் ஒரு பயமாக இருக்க மாதிரி இருக்குது.
இது வந்து பேனிக் அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டு வந்து இது வரத்துக்கு நிறையா காரணங்கள் இருக்குது.
சரிங்க சார்.
thyroid செக் பண்ணுங்கள், ஹீமோக்ளோபின் லெவலும் பாருங்கள். ரத்தம் அணுக்கள் குறைவாக இருந்தாலும் இது மாதிரி வரலாம். ஹீமோக்ளோபின் பாருங்கள், thyroid டெஸ்ட் பண்ணுங்கள். இது ரெண்டும் பண்ணிவிட்டு நீங்கள் அருகில் உள்ள ஹார்மோன் சிறப்பு மருத்துவர் எண்டோக்ரினாலஜிஸ்ட்டை பாருங்கள்.
ஓகே சார், இப்போ இந்த thyroid பிரச்சனைக்கு நம்ம எந்தெந்த மாதிரியான டெஸ்ட் எடுக்கணும் சார்?
இப்போ thyroid பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். ரத்தத்தில் நீங்கள் டிஎஸ்ஹெச் அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது, thyroid stimulating hormone T S H.
T S H.
அது ஒன்று பண்ணினீங்கனாலே அதை வச்சே வந்து உங்களுக்கு வந்து thyroid இந்த பக்கம் போகுதா அந்த டைரக்ஷனில் போகுதான்னு கண்டுபிடிச்சிடலாம். அதை பார்த்துட்டு அப்புறமா அதுக்கேற்றாப்புல மருந்து வந்து நம்ம கொடுத்துக்கலாம்.
சார், இப்போ thyroid வந்து பற்றி நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
இந்த thyroid வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் சார்?
இப்போ thyroid வந்து கொஞ்சம் வந்து ஃபேமிலியில் வரக்கூடியது. இப்போ பாட்டிக்கோ அம்மாக்கோ இருந்தால் அந்த அவங்க வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு வர வாய்ப்பு அதிகம். நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் தடுக்க முடியாது. பட் பொதுவாக வந்து அயோடைஸ்டு சால்ட் எடுக்கிறது மூலமாக ஓரளவுக்கு நம்ம தடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அது ஒரு தடுப்பு முறை. அப்புறம் காய்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து அந்த ஒரு கேல், ப்ராக்கோலி, காலிஃப்ளவர், முட்டைக்கோசு இதெல்லாம் வந்து சாப்பிடும்போது thyroid கிளப்பி விடும். அந்த மாதிரி இயல்பு இருக்குது, அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குதுன்னு நம்ம கண்டறிஞ்சிட்டோம்னா அதை கொஞ்சம் தவிர்த்தாலே வந்து thyroid ஃபர்தராக ப்ராக்ரஸ் ஆகாமல் தடுக்கலாம். ம்
ஓகே சார், இந்த அயோடினுக்கும் தைராய்டுக்கும் என்ன சம்பந்தம் சார்?
ம் இப்போ வந்து பாடியில் வந்து ஒவ்வொரு ஹார்மோனுக்குமே வந்து ஒரு மூலமான ஒரு வேதிப்பொருள் ஒன்று இருக்கும். thyroid பொறுத்த வரைக்கும் அயோடின் தான் சென்ட்ரல் மாலிக்யூல். அதை வச்சு தான் அந்த thyroid ஹார்மோனே பில்டப் ஆகிருக்கு. இப்போ அயோடின் குறைவு இருந்ததுன்னா thyroid வந்து சரியாக உற்பத்தி ஆகாது, thyroid hormone சரியாக உற்பத்தி ஆகாது. இந்த அயோடின் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்கு. பாடியில் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற அயோடினில் வந்து ninety nine point nine percent வந்து thyroid gland உறிஞ்சி எடுத்துரும். மற்ற கிளாண்டு மற்ற பாடி உறுப்புகள்லாம் பயன்படுத்துதோ இல்லையோ, தைராய்டுக்கு வந்து ரொம்ப அவசியமான ஒரு வேதிப்பொருள் அயோடின் சத்து. அந்த thyroid ஹார்மோன்லேயே வந்து அயோடின் அடங்கியிருக்கு.
அது அப்போ தான் அது வந்து thyroid ஹார்மோனாகவே வர முடியும். அதனால் வந்து அயோடின் இல்லாமல் thyroid hormone உற்பத்தி ஆக முடியாது. அந்த வகையில் அது இம்பார்ட்டண்ட்.
ஓகே சார், இப்போ இந்த thyroid பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நாளடைவில் இந்த thyroid வந்து கேன்சராக மாற வாய்ப்பு இருக்கா?
ம் இப்போ வந்து தைராய்டில் கட்டி வரலாம். இப்போ வந்து சில பேருக்கு வந்து சின்னதாக ஒரு சுண்டைக்காய் சைஸு இருக்கலாம், சில பேருக்கு அதுவே கொஞ்சம் வளர்ந்து ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு பெருசாகலாம்.
ம்.
எல்லாருக்கும் வந்து ஒரே மாதிரியான சைஸில் கட்டி இருக்காது. அதே அதே மாதிரி ஒரே வளர்ச்சி விகிதத்துலேயும் இருக்காது. இப்போ ஒரு வருஷம் வந்து மூணு மில்லிமீட்டர் இருந்தது, இன்னொரு வருஷம் ஆறு மில்லிமீட்டர் இருந்தது, அது மாதிரி அந்த thyroid கட்டி வந்து பெருசாகிட்டே போகலாம். இது சில பேருக்கு ஜெனட்டிக் இதனாலேயோ இல்லை காரணம் விளங்காமையே கூட சில பேருக்கு இது மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி கேன்சர் வரலாம். இந்த கட்டி தான் கேன்சர் ஆகுதுங்கிறது ப்ரூவ் பண்ணலை. பட் வந்து இது மாதிரி கட்டி இருக்கிறவங்களுக்கு, எஸ்பெஷலி பெரிய கட்டி இருக்கிறவங்களுக்கு உள்ளுக்குள்ளே கேன்சர் மாதிரி மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் இப்போ ஒரு thyroid சமீப காலமாக ஒரு கழுத்தில் ஒரு வீக்கம் தெரியுது, இல்லை குரல் மாற்றம் இருக்குது, இல்லை வந்து இந்த வலதுபுறம் கழுத்துக்கும் இடதுபுறம் கழுத்துக்கும் ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியுது, ஒரு பக்கம் வந்து ஒரு வீங்கின தோற்றம் இருக்குது, இல்லை நம்ம முழுங்கும் போது தொண்டையில் ஏதோ ஒன்று அடைக்கிற மாதிரி இருக்குது, ஒரு உருண்டு உருண்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, உருளை வச்ச மாதிரி இருக்குது, இல்லை படுத்திருக்கும் போது ஒரு கழுத்தின் மீது ஒரு சுமையை ஏற்றின மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. இப்போ இதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம தைராய்டில் ஒருவேளை கட்டி உருவானதற்கான அறிகுறிகளாக இருக்கலாம். இதெல்லாம் எஸ்பெஷலி வந்து நம்ம கண்ணாடியில் பார்க்கும்போது கழுத்து வீங்கியிருந்தாலோ இல்லை குரல் மாற்றம் இருந்தாலோ உடனடியாக வந்து நம்ம எண்டோக்ரைனாலஜிஸ்ட் ஹார்மோன் சிறப்பு மருத்துவரை அணுகி செக்கப் பண்ணிக்கணும். இது கேன்சர் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி, சிம்பிளான டெஸ்ட்டு தான். நம்ம கையில் வச்சு பரிசோதனை பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த அல்ட்ராசவுண்டில் கட்டி இருக்கா இல்லையாங்கிறது, என்ன சைஸில் இருக்குது, இருந்ததுன்னா பரவி இருக்கா பரவாயில்லையா, அது எல்லாமே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து அதில் ஒரு சின்னதாக ஒரு நீடில் டெஸ்ட் போட்டு ஒரு துளி அளவு ஊசி முனை அளவுக்கு டிஷ்யூ எடுத்து மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்த்து அந்த செல்கள் வந்து கேன்சருக்கான செல்களாக சாதாரணமான செல்களாக அது பகுத்தறிஞ்சு சொல்லிடலாம். ஸோ அது கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. ட்ரீட்மெண்ட்டும் வந்து அவங்க thyroid சர்ஜரி பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ரேடியோ அயோடின் தெரப்பி அப்படின்னு கொடுப்பாங்க. இது ரெண்டும் பண்ணிட்டாங்கன்னா ninety nine nine point percent க்யூரே ஆகிடும் thyroid cancer. இதில் முக்கியமானது வந்து ஏர்லி ஸ்டேஜில் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டா நம்ம ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம்.
ஓகே சார், இப்போ ஒரு காலர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம்.
ம் ம் பேசு.
வணக்கம், யார் எங்கேருந்து பேசுறீங்க? இதை சிம்ஸ் வழங்கும் HELLO DOCTOR.
பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்க மேம், doctor இருக்காங்க.
ஹலோ,
பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது சார்.
கொஞ்சம் உங்களுடைய டிவி வால்யூம் கம்மி பண்ணிக்கோங்க மேம்.
ஏப்பம் ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
அந்த குரல் ஏப்பம் வருது, தூக்கம் வர மாட்டேங்குது.
thyroid மாத்திரை எடுக்கிறீங்களா நீங்கள்? thyroid இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா?
இல்லை இல்லை, தைராய்டுலாம் இல்லை, தைராய்டுலாம் இல்லை.
ம். புளிச்ச ஏப்பமாக இருக்கா? அமிலமாக தொண்டையில் தொட்டுட்டு போகிற மாதிரி உணர்வு ஏற்படுதா?
இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. எல்லா டைம்லேயும் ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது.
அந்த மாதிரி. ஆ.
ஏற்கனவே காமிச்சேன், வயிறு வலிக்கு அடிக்கடி ப்ராப்ளம் சொன்னாங்க.
ம்.
ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது, தூக்கம் வர மாட்டேங்குது.
இது நிறைய காரணங்கள் இருக்குது ஏப்பம் வரத்துக்கு. நம்ம சாப்பிடும்போது தண்ணி குடிச்சிட்டே இருந்தாலே அதில் வந்து கொஞ்சம் அந்த தண்ணியோடு சேர்த்து உணவு குழாயில் இருக்கிற காற்றும் சேர்ந்து வயத்தில் போய் அடைஞ்சிக்கும். நீங்கள் திரும்ப உணவுப் பொருள் உட்கொள்ளும் போது அந்த சேர்ந்த காற்றெல்லாம் வெளியில் ரிலீஸ் ஆகும். அதுதான் ஏப்பமாக வருது. இது சிம்பிளஸ்ட்டு ரீசன். அதை தவிரவும் நிறைய காரணம் இருக்குது ஏப்பம் வரத்துக்கு. வயிறு வலி ஏற்படுதா? வயிற்றுல எரிச்சல் இருக்கா?
சார் கட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம்.
ஓகே.
இப்போது thyroid பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ப்ரெக்னன்சி டைமில் ஏதாவது சிக்கல் ஏற்படுமா சார்?
ம். இப்போ இது வந்து ரெண்டு விதமாக பார்க்கணும். ஒன்று வந்து மதருக்கு வந்து என்ன ஆகுது, அப்புறம் இந்த கர்ப்பத்தில் வளர்கிற குழந்தைக்கு என்ன மாற்றம் ஏற்படுது.
ம்
இப்போ வயசானவங்களுக்கு நம்ம பார்த்தோம், thyroid hormone வந்து எல்லா செல்களுக்குமே வந்து ஒரு வேகம் கொடுக்கறதுக்கு, ஒரு துரிதம் கொடுக்கறதுக்கு அவசியமாக இருக்குது அப்படின்னு. இந்த வளர்கிற குழந்தைங்களுக்கு அவங்க பிரெயினில் வந்து நல்ல வளர்ச்சி ஏற்படுறதுக்கு அயோடின் சத்தும் வேணும், தைராய்டும் வேணும். பட் இந்த வளர்கிற குழந்தைங்களுக்கு இருபது வாரம் வரைக்கும், ஒரு முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு வாரம் கர்ப்பகாலம்னா ஒரு இருபது வாரம் வரைக்கும் குழந்தைக்கு thyroid வளர்ச்சி இருக்காது. அது மதரோட தைராய்டை நம்பி தான் வளர்ச்சி இருக்கும். அப்போ வந்து மதருக்கு thyroid லெவல் ரத்தத்தில் நார்மலாக இருந்தால் தான் குழந்தைக்கு பகிர்ந்தளிக்க முடியும். மதர்க்கே கம்மியாக இருக்குன்னா குழந்தைக்கு சரியாக போய் சேராது.
ம்
அதனால் இப்போ கர்ப்ப காலத்தில் மதருக்கு thyroid கொடுக்கும்போது குழந்தைக்கு தேவையானதும் சேர்த்து தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா மதர்கிட்டேருந்து தான் மெயினாக போயாகணும். இது ஒன்று. ரெண்டாவது, கர்ப்பம் தரிக்கிறதுக்கே வந்து thyroid நார்மலாக இருந்தால் தான் கர்ப்பம் தரிக்கிறது ஈஸியாக இருக்கும். கர்ப்பம் தரிச்சப்புறம் அது அபார்ஷன் ஆகாமல் மிஸ்கேரேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கும் thyroid நார்மலாக இருக்கணும். அப்புறம் அந்த ப்ரீமெச்சூர் டெலிவரி, ப்ரீமெச்சூர் இது கர்ப்பம் சீக்கிரம் முடியறதுக்கு சில சமயம் வந்து முப்பத்தி நாலு வாரத்திலே வந்து சில சமயம் முடியும். இதுவும் வந்து thyroid கண்ட்ரோலில் இல்லை அப்படின்னா இது மாதிரி ஆகலாம். அப்புறம் குழந்தையோட வளர்ச்சி, அதுவும் வந்து இப்போ thyroid hormone நார்மலாக இல்லைன்னா பாதிக்க வாய்ப்பு இருக்குது. குழந்தையோட மூளை வளர்ச்சி அதுவும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பலதரப்பட்ட லெவலில் வந்து கர்ப்பம் சீராக அமையறதுக்கு, அந்த கடைசி வரைக்கும் கரெக்டாக போய் சேர்றதுக்கு, குழந்தையோட வளர்ச்சி, உடல் வளர்ச்சி, மூளை வளர்ச்சி ரெண்டும் சரியாக அமையறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து thyroid ரொம்ப அவசியமான பொருள்.
ஓகே சார், இப்போ ஒரு காலர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம்.
ம் பார்த்து
வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் HELLO DOCTOR நிகழ்ச்சி.
ஹலோ.
ஆ சொல்லுங்கள்.
உங்களோட டிவி வால்யூம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க சார்.
ம் மேடம்.
ஹலோ
ஹலோ
ஹலோ வணக்கம்,
ஹலோ.
சொல்லுங்க சார். இன்னொரு காலர் இருக்காங்க சார், அவங்க கிட்ட பேசிடலாம்.
பார்த்து பார்த்து.
வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் HELLO DOCTOR. ஹலோ வணக்கம்,
ஹலோ, நான் ஹலோ நான் ஈரோடு மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்க மேம்.
எனக்கு குழந்த பிறக்கறதுக்கு முன்னாடி thyroid இருந்துச்சுங்க.
மேம் டிவி பார்த்து பேசாதீங்க, டிவி வால்யூம் கொஞ்சம் கம்மி பண்ணி.
அதுக்கப்புறம் குழந்த வந்ததுக்கப்புறம் thyroid இருக்குதான்னு செக் பண்ணால் இருக்குது, கண்டினியூவாக போட்டு ஆக வேண்டாம் அப்படின்னு சொல்லி மாத்திரை கொடுத்துருந்தாங்க. டிவி வால்யூம் கம்மியாக வச்சுருக்குறேங்க. போட்டு தான் இருக்குங்க. அதான் அதனால எந்த எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை. இருந்தாலும் பயந்தாங்க சரி போட்டுக்கிறதே தான் இருக்குதுங்களா, இல்லை இது கண்டினியூவாக போட முடியல, இல்லை நிறுத்திடலாங்களா? குழந்தைக்கு பால் கொடுத்துட்ருக்குறேங்க, அதுக்கு எனக்கு பாதிப்பு ஆகுங்களா அப்படின்னு கேட்குறேங்க.
இப்போ வந்து கர்ப்ப காலத்தில் thyroid ரொம்ப அவசியம். இப்போ ரொம்ப லேசான டோஸ் தான் எடுத்தாங்க, ரொம்ப கம்மியான டோஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா குழந்தை பிறந்தப்புறம் ஃபீட் பண்ணும்போது மாத்திரை நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க ஒரு இருபத்தஞ்சி மில்லிகிராமோ இல்லை ஐம்பது மில்லிகிராமோ தான் எடுத்தாங்கன்னா நம்ம நிறுத்தி பார்க்கலாம். ஒரு ஒரு மாதம் நிறுத்தி பார்த்துட்டு ஒரு ஒன் மந்த் கழிச்சு thyroid டெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு ஹார்மோன் சிறப்பு மருத்துவர் எண்டோக்ரினாலஜிஸ்ட்டு போய் பாருங்கள்.
சார் இப்போ ஒரு காலர் நம்ம கூட இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம்.
ம்
வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க? சிம்ஸ் வழங்கும் HELLO DOCTOR.
ஹலோ மேடம், நான் திருப்பூர் மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க சார்.
சார்ட்ட பேசலாங்களா?
ஆ பேசுங்க சார்.
ஆ பேசலாம் சார், doctor இருக்காங்க.
சார், எனக்கு லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக thyroid இருக்கு.
சரி
நான் ஹண்ட்ரட் எம்ஜி டேப்லெட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி.
நீங்கள் நிகழ்ச்சியில் சொன்னது மாதிரியான அறிகுறிகள் எனக்கு ஆரம்பத்தில் இருந்தது.
ஆ
ஆனால் வந்து இப்போ லாஸ்ட் த்ரீ ஃபோர் இயர்ஸாக அந்த மாதிரி அறிகுறிகள் இல்லை.
ம்
இருந்தாலும் அந்த டேப்லெட்ஸ் நான் கண்டினியூஸாக டெய்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் சார்.
சரி.
ஒரு பாட்டிலுக்கு நூற்றி இருபது டேப்லெட் கொடுக்குறாங்க.
ம்.
சராசரி எத்தனை மாதங்களுக்கு ஒரு தடவை இதை செக் பண்ணி பார்க்கணும் சார்?
இப்போ உங்களுக்கு இருக்கிறது வந்து hypo thyroidism.
Hyper thyroid sir, hyper thyroid.
என்ன மாத்திரை எடுக்கிறீங்க?
Sir Eltroxin hundred M G சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆமாம், இது வந்து ஹைப்போ தைராய்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது உடம்புல கம்மியாக இருக்குது, நம்ம வெளியிலேருந்து கொடுத்து சரி கட்டுறோம்.
சரிங்க சார்.
உங்களுக்கு அந்த மாத்திரை எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த சிம்டம்லாம் இருந்திருக்கு, மாத்திரை எடுத்தோன்னே அடங்கியிருக்கு.
ஆமாம் சார்.
இப்போது நீங்கள் ஆமாம் ஆமாம் இப்போ வந்து உங்களுக்கு உடல் பருமன்லாம் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கா, இல்லை எப்போதும் போல் வெயிட் மெயின்டைன் ஆகுதா?
ஆ சார், குறைஞ்சிருக்கு. இல்லை இப்போ இல்லை இல்லை சார், நார்ம் நார்மல் வெயிட்டாக இருக்கேன், நார்மல் ஆக்டிவேட்டாகவும் இருக்கிறேன்.
ம் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பார்த்தா போதும். thyroid லெவல் டிஎஸ்ஹெச் மட்டும் பார்த்தீங்கன்னா போதும்.
ஆறு சார் லாஸ்ட்டு ஃபோர் மந்த்ஸ்க்கு முன்னாடி பார்த்தப்ப ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ் இருந்துச்சு.
ம்
சார் வந்து அதே டேப்லெட் கண்டினியூ பண்ண சொன்னாங்க.
ம்
இப்போ ஃபைவ் மந்த் ஆயிருச்சு நான் செக் பண்ணி.
சரி.
இப்போ டேப்லெட் அப்படியே கண்டினியூ பண்ணலாமா, இல்லை செக் பண்ணி பார்த்துட்டு எதுவும் டோசஸ் குறைக்கலாமா?
உங்களுக்கு வந்து புதுதாக ஒரு சிம்டமோ இல்லை ஒரு ப்ராப்ளமோ ஏற்படலைன்னா இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கண்டினியூ பண்ணிவிட்டு செக் பண்ணலாம் நீங்கள்.
ஓகே சார், இப்போ இன்னொரு காலர் கூட லைன்ல இருக்காங்க, அவங்க கிட்டேயும் பேசிடலாம்.
ம்
வணக்கம், யார் எங்கேருந்து பேசுறீங்க? சிம்ஸ் வழங்கும் hello doctor. ஓகே சார், நம்ம கொஸ்டின் போயிடலாம்.
ம் ம்
ஸோ இப்போ நம்ம டி த்ரீ டி ஃபோர் அப்படின்ற அந்த ஹார்மோன் இருக்குல்ல சார், அது நம்ம உடம்புக்கு எவ்வளோ முக்கியம் சார்?
ம் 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 இப்போ டி த்ரீ டி ஃபோர் டிஎஸ்ஹெச்னு நம்ம லேப் ரிப்போர்ட்லாம் பார்த்துருப்போம். இந்த டிஎஸ்ஹெச் அப்படிங்கிறது இந்த தைராய்டை தூண்டி விடக்கூடிய ஹார்மோன், thyroid ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன். இது வந்து பிட்யூட்ரி அப்படின்னு நம்ம நெத்தி பொட்டு நெத்தி விபூதிடுறோம் இல்லையா, அந்த பாயிண்ட்லேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு உள்ளுக்குள்ளே அமைஞ்சிருக்கு. பிட்யூட்ரின் கிளாண்ட் இருக்குது, அங்கேயும் சுரக்குது.
Okay sir.
இந்த டி த்ரீ டி ஃபோருங்கிறது ரெண்டு விதமான thyroid hormone. அது வந்து கழுத்து முன்புறத்துலேருந்து சுரக்குது. இந்த டி த்ரீ டி ஃபோர் ரத்தத்தில் ஓட்டத்தில் இருக்கும். அந்த செல்களுக்குள்ளே போகும்போது டி ஃபோரும் வந்து டி த்ரீயை மாறிடும். மாறி இப்போ ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த செல்லுக்கு வந்து ஸ்பீடு கொடுக்குற வேலை, அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற ப்ராசஸ்லாம் ஒரு energy generating process, heat liberating, இதெல்லாம் வந்து ஒரு ஸ்பீட் செட் பண்ணணும். இந்த ஸ்பீடில் அது நடக்கணும். இன்ஜின் இப்போ ஸ்டீம் இன்ஜின் போகுதுன்னா அதில் எவ்வளோ எவ்வளோ கறி அள்ளி போட்டால் வந்து உங்களுக்கு எவ்வளோ ஸ்பீடு வருங்கிறது ஒரு கணக்கு இருக்கும். அதுக்கேற்றாப்புல இப்போ ஸ்பீடு அதிகம் வேணும்னா அதிகம் அள்ளி போடுவாங்க, ஸ்பீடு கம்மி பண்ணணும்னா கம்மியாக அள்ளி போடுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட இது மாதிரி தான் செல்களுக்குள்ளே நடக்கிற ப்ராசஸும். இப்போ நிறைய எனர்ஜி தேவைப்படுது அப்படின்னா நம்ம செல்கள் ஸ்பீடாக இயங்கணும். அப்போ வந்து thyroid hormone மற்ற மற்ற கெமிக்கல்ஸ்லாம் வந்து நிறைய யூட்டிலைஸ் ஆகும். ஸ்பீடு கம்மி பண்ணிக்கலாம், அதிகம் ஆல்ரெடி அதிகமாக இருக்குது. இப்போ வந்து ஒரு பர்சன் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அவங்களுக்கு வந்து ச thyroid ரொம்ப அதிகமாக இயங்கி பிரயோஜனம் இல்லைன்னா பாடியே வந்து ஸ்லோ டவுன் பண்ணும். எது ரொம்ப முக்கியமான ப்ராசஸோ அதுக்கு மட்டும் எனர்ஜி போகிற மாதிரி பண்ணிவிட்டு மீதி ப்ராசஸ்லாம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணும். அப்போ வந்து thyroid பாடியில் குறையும். அது ஆட்டோமேட்டிக்காகவே அது மாதிரி வச்சுருக்கு. ஸோ இந்த பாடி கண்டிஷனுக்கு ஏற்றாப்புல ஒரு பர்சன் ரொம்ப ஆக்டிவாக இருக்காரா இல்லை சிக்காக வந்து ஒரு ஐசியூலேயோ ஹாஸ்பிட்டல்லையோ படுத்திருக்காரா, அதுக்கேற்றாப்புல பாடியை அட்ஜஸ்ட் பண்ணும் thyroid hormone லெவலை.
இது வந்து பொதுவாக சொல்கிறது. இப்போ ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ ஒரு ஹார்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் இயங்கிறதுக்கும், குடலில் வந்து சத்துக்கள்லாம் உறிஞ்சு அப்புறம் வந்து ஒரு மலம் உருவாகி மலம் வெளியேறதுக்கு, லிவரில் வந்து இப்போ நச்சு பொருள்லாம் அது சேகரித்து அதை பாடியிலேருந்து நீக்கி அந்த ப்ராசஸுக்கு, கிட்னியில் பார்த்திங்கன்னா அந்த நீர் சத்து எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத வெளியேற்றணும். அதே மாதிரி கிட்னியில் வந்து சேரக்கூடிய நச்சுப் பொருள்களை வெளியேற்றணும். இதுக்கு பிரெயின் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெளியிலேருந்து கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்ணி ஒன்றுக்கு ஒன்று இன்டர் கனெக்ட் பண்ணி ஒரு அவேர்னஸ் மெயின்டைன் ஆகிறதுக்கு, சுற்றி என்ன நடக்குதுன்ட்டு நம்ம மினிட் டு மினிட் நமக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கிறதுக்கு, இது எல்லா ப்ராசஸுக்குமே வந்து thyroid வந்து ரொம்ப அவசியம். ம்
ஓகே சார், இப்போ ஒரு காலர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம்.
ம்
வணக்கம், யார் எங்கேருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் hello doctor.
Hello, good morning sir.
ஆ good மார்னிங்மா.
சொல்லுங்க மேம்.
சார், உங்கள்கிட்ட ஒரு டவுட் கேட்கணும் சார்.
ம் ம்
ரெண்டு மூணு வருஷமாக மீஞ்சூர்லேருந்து பேசுகிறேன், மீஞ்சூர் பக்கத்துலேருந்து பேசுகிறேன் மேம்.
சொல்லுங்கள்.
சார் சார் இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாக கொஞ்சம் அந்த தொண்டையில் ஒரு கட்டி இருக்கிற மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து கட்டி உறுத்துற மாதிரி இருந்தது. பக்கத்தில் இருக்கிற கிளினிக்கில் போய் பார்த்தா உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் சொல்லிட்டாங்க.
ம்
அப்புறமா இந்த டவுட் வந்து இல்லை, வெளியில் வந்து கட்டி லைட்டாக தெரிகிற மாதிரி இருந்ததுன்ட்டு சிஹெச்சுக்கு போய் செக் பண்ணேன். அவங்க வந்து இஎன்டி doctor இப்போ செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அல்ட்ரா ஸ்கேன் எடுத்துன்னு வாங்கன்னாங்க. அது எடுத்துகிட்டு வந்தேன் சார். ஆனால் கட்டி இருக்குமான்னாங்க. அப்புறமா என்ன பண்ணேன், மனசுக்கு ப பயமாக இருக்குதுன்னு கட்டின்னு சொல்லவும் அப்புறமா திருப்பி அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் இந்த டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னாங்க. போய் அவங்க என்னமோ ஒரு ஊசி வச்சு தொண்டையில் வந்து பிளட் டெஸ்ட் பண்ணாங்க. த உடம்புல உங்களுக்கு thyroid இல்லைன்ட்டாங்க. இருந்தாலும் இந்த கட்டியை செக் பண்ணணும், பிரச்சனை வந்துடும், சின்னதாக இருக்குது, இருந்தாலும் டெஸ்ட் பண்ணலான்னு பண்ணேன் சார். பண்ணால் அவங்க வந்து ஒன்றும் இதில் ஒன்றும் இல்லைம்மா, சாதாரண கட்டி தான் அப்படின்னாங்க. அது அப்புறமும் மனசுக்கு அழுத்திக்கிட்டே அப்பப்போ திடீர் திடீர்னு கட்டி பெருசான மாதிரி அழுத்திக்கிட்டே இருக்குது சார். அப்புறம் இன்னொரு doctor ப்ரைவேட்டில் போய் செக் பண்ணால் அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதீங்க, ஊசி டெஸ்ட்டு இந்த மாதிரி அல்ட்ரா ஸ்கேன் எடுக்காதீங்க, அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. இருந்தாலும் எனக்கு மனசில் ஒரு இதுவாக இருக்குது சார். அதான் உங்கள்கிட்ட டவுட் கேட்கலாம்.
இப்போ இது நீர் கட்டியாக இருந்தால் ஒரு முறை நீங்கள் அந்த நீர் எடுத்த அப்புறமும் திரும்ப கோத்துக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள்
அது ஒருத்தர் ஒருத்தர் வந்து சித்தா doctor ஒருத்தர் சொன்னாங்க சார், இந்த மாதிரி thyroid சுரப்பிக்குள்ளே உங்களுக்கு கட்டி இருக்குமான்னு சொன்னாங்க.
அதான் thyroid சுரப்பிக்குள்ளேயே வந்து நீர்க்கட்டி உருவாகலாம். நீங்கள் ஒரு முறை அந்த நீடில் போட்டு நீர் வெளியேற்றும் போது திரும்பவும் ஒரு ஆறு மாதத்தில் வந்து அது கலெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. பட் அது மாதிரி நீர்க்கட்டினால் ஒன்றும் கேன்சர் ரிஸ்க்கு கிடையாது, அதனால் பயப்பட தேவையில்லை. அந்த மாதிரி நீர்க்கட்டி தான் இருக்குன்னா நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறையோ ஒரு அல்ட்ராசவுண்ட் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் நீடில் டெஸ்ட்டு பண்ணிக்கலாம். ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நீடில் டெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே சார், இப்போ இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்வியாக இருக்கட்டும், நேயர்கள் கேட்ட கேள்வியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப தெளிவான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்க சார்.
ம் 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 ம்
ரொம்ப நன்றி.
Thank you.
So நேயர்கள் அனைவருக்கும் கூட சாரோட எக்ஸ்பிளனேஷன் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் நாளை மற்றும் ஒரு HELLO DOCTOR நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.